மாங்காயை வந்து நல்லா விலை கொடுத்து வாங்க முடியல. அதனால விவசாயிகளுக்கும் பெரும் நஷ்டம்தான். அதனால நான் நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா ஒரு நல்ல ஒரு மேங்கோ போர்டு அமைச்சு கவர்மெண்ட்டே அது ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து எப்படியெல்லாம் அதை விற்கணும்ட்டு ஒரு வழிவகுத்தோம்னா அது நல்லா இருக்கும். ரெண்டாவது, நாங்கள் வந்து இது ரெண்டு மூணு மாசம் தான் இந்த இண்டஸ்ட்ரியை நடத்துகிறோம். அந்த நடத்துகிற நேரத்தில் நாங்கள் இபி பில் கட்டுறோம். ஆனால் மற்ற ஒன்பது மாசமா வந்து நாங்கள் மினிமம் சார்ஜே கட்டி ஆகணும். அதே ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. இஎம்ஐ கட்டுறது, இந்த இஎம்ஐ இது மினிமம் சார்ஜ் கட்டுறது எங்களுக்கு ரொம்ப க கஷ்டத்தில் இருக்கிறதுனால அந்த ஒன்பது மாசத்துக்கான இஎம்ஐயை கொஞ்சம் குறைச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லபடியாக போகும். மூன்றாவதாக, இந்த பழக்கூழ் ஏன் நிறைய விற்கலைன்னா இப்போ பாட்டிலில் ஃபில் பண்றவங்க வந்து எல்லாம் ரொம்ப குறைச்சாதான் போடுறாங்க. மீதி எல்லாம் சிந்தட்டிக் பவுடர் இது வெளியில வாங்கி அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது மக்களுக்கும் நல்லது இல்லை. மக்களுக்கு சக்கரை போட்டு ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அந்த சிந்தட்டிக் பவுடரை போட்டால் குடிச்சிடுறாங்க. அதுக்குள்ள வந்து பல்ப் இருக்குதா இல்லையான்னு யாரும் செக் பண்றதில்ல. இந்த எஃப்எஸ்எஸ் ஏஐன்னு இருக்கு இல்லையா, அவங்க ஒழுங்கா அதை கவனிக்கிறதே கிடையாது. அதில் நம்ம வந்து டுவெல் பர்சன்ட் மினிமம் போடணுன்றாங்க. ஆனால் டூ பர்சன்ட் மேலே போடுறது கிடையாது. அதுவும் சிலது போடுறதே கிடையாது. அது மக்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை கொஞ்சம் கண்காணிக்குமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். அதையும் லெட்டரில் எழுதியிருக்கிறோம். அடுத்தது வந்து எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் வந்து அங்கங்கே பிளான்ட் இருக்குது. அது அங்கே பிளான்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கழிவு இருக்குதான் செய்யும். எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சம் கழிவு இருக்குதான் செய்யும். அதுக்காக ஒரு காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான் போட்டு அதை பண்ணோம்னா ஜப்பான் மாதிரில பண்றாங்க, மற்ற ஜெர்மனியில பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான் போட்டு கொட்டையே தோலெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து தண்ணியெல்லாம் ஒரு கொண்டு ஒரு இடத்துல கொண்டு வந்து சுத்திகரிக்கலாம். அது கொஞ்சம் செலவாகும். அது இண்டஸ்ட்ரியிலேருந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒன்று அதையும் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். மேங்கோ போர்டு பண்ணால் நல்லா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தோம்னா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். எங்களை நம்பி நல்ல விவசாயிங்க முன்னாடியெல்லாம் மண்டிக்கு போனால் அவங்க கமிஷன் வாங்குவாங்க. இப்போ நேராக எங்ககிட்ட போடுறதுனால நாங்கள் டைரெக்டாக அவங்களுக்கு நல்ல பணத்தை கொடுத்து உடனே பணமும் கொடுத்துட்றோம். அதனால விவசாயிகளுக்கும் பண பயன் அடைகிறாங்க. அதே போல நிறைய பேருக்கும் வேலை கொடுக்குறோம். அந்த சுத்தி பக்கம் வில்லேஜ் எல்லாம் ஒரு ஒரு கம்பெனில வந்து நூறு இரநூறு முந்நூறு பேர் வேலை செய்யறாங்க. இதெல்லாம் செய்யணும்னா நீங்கெல்லாம் கவர்மெண்ட் கொஞ்சம் எதிர்கட்சிக்கும் கொஞ்சம் ஒத்துழைச்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா ரொம்பவும் நல்லா இருக்கும். Thank you sir.
அடுத்ததாக சிட்கோ யாருங்க? அது செய்ய தலைவர் யாருங்க? ஆ பேசு. ஆ அவரு பிசினஸ். ஆ சரி, அவரு அங்க பேசுங்க சார், இப்படி வந்துருங்க. அவர் என்ன
எங்களுடைய மக்கள் தலைவர் இன்று சந்திரசூடேஸ்வரனின் அற்புதமான அருளை பெற்று வந்திருக்கிறார். அந்த அருள் ஒசூர் மக்களுக்கு அனைவரும் சேர வேண்டும் என்று அவர்களை நான் வாழ்த்திக் கொள்கிறேன். ஐயா, மூணே மூணு பாயிண்ட் மட்டும் சொல்றேங்க ஐயா. நான் கேட்டேன் வரும்போது எவ்வளவு டைம் கேட்கணும், ரெண்டு மணி நேரம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் பேசணும், இல்லை அப்படின்னா மைக் ஆஃப் பண்ணிடணும்னு சொன்னாங்க ஐயா.
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, நீங்க இல்ல இல்ல அது நீங்க கற்பனையில சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். இல்ல சார், சரி சார், பேசுறேன்.
யார்கிட்ட கேட்டீங்கன்னு தெரியாது.
என்கிட்ட கண்டென்ட் ரெண்டு நிமிஷம் தான் சார் இருக்குது.
எங்களை அது மாதிரி ஒரு கிட்டால கொண்டு வந்து நிறுத்தாரு.
Thank you thank you sir thank you sir. Sir நாங்க வந்து முதல் கோரிக்கை வந்து சார், தென்பெண்ணை ஆற்றோட தண்ணி வந்து கம்ப்ளீட்டா போய் நம்ம டேமுக்கு எல்லாம் டேம் ரொம்ப திரும்பி கடலுக்கு போகுது சார். ஐயா அவங்க வந்து முதலமைச்சரா இருக்கும் பொழுது அவங்க அவருக்கு தெரியாம அவங்க ஊருக்கு போய் ஒரு டிசைனை திருடிட்டு வந்தோம் சார். அந்த ஊர் பேர் வந்து வெள்ளரி வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு சார். அந்த ஊர்ல மே மேட்டூர்ல இருந்து தண்ணி கொண்டு வந்து எவ்வளவு அற்புதமா எல்லா ஏரியும் ஒப்பிருக்காங்க சார். அந்த டிசைனை போய் திருடிட்டு வந்து இங்க பண்ணதுக்கு நமக்கு ரொம்ப உறுதுணையா இருந்த ஐயா அவர்கள், எங்களுடைய எங்களுடைய எம்எல்ஏ திரு கே பி முனுசாமி அவர்கள் அங்க எல்லாமே எங்களுக்கு வந்து அதுக்குரிய டிரான்ஸ்பார்மர் எல்லாம் விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க ராயக்கோட்டையில. சோ அப்போ எட்டு கிலோமீட்டருக்கு வந்து இப்போ வந்து சார் பனிரெண்டு ஊருக்கு இருபத்தஞ்சு ஏரிகளுக்கு தண்ணி போயிட்டு இருக்கு சார். அதெல்லாம் அவங்கள தான் சேரும். அந்த கொரோனா டைம்ல ஐயா வந்து கிருஷ்ணகிரி வந்திருந்தீங்க. அப்போ நான் ஒரு கோரிக்கை வச்சேன், ஐயா இப்ப வந்து இது மாதிரி ஐயா அந்த ஆத்துல இருந்து தண்ணி வரும்போது நம்ம எடுக்கிறதுக்கு வந்து முதலமைச்சர் கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்ட்டு ஐயா கிட்ட சொன்ன அன்னைக்கு, சார் நீங்க இந்த பர்மிஷனை வந்து கலெக்டர் லெவல்ல கொடுத்துட்டீங்கன்னா எல்லா ஊருக்கும் தண்ணி வரும் சார், அது நீங்க தான் சார் பண்ண முடியும், தண்ணின்னா மக்களுக்கு நீங்க தான் சார் செய்ய முடியும் அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து சார், ஒசூர்ல வந்து சர்வீஸ் ரோடு இருக்கு சார். சர்வீஸ் ரோடுல வந்து அஞ்சு மீட்டர் வந்து என்ஹெச் என்ஹெச்ஐ வந்து எடுத்திருக்காங்க சார். ஆனா அதை வந்து ஆக்குபை பண்ணி ரோடு போடல சார். இப்ப பாத்தீங்கன்னா அவன் வீட்டுக்கு போகும்போது ஒன்பது மணி ஆகுது சார். தயவு செஞ்சு அதை வந்து எங்க ஐயா தம்பிதுரை ஐயா அவர்கிட்ட நாங்க சொல்லி சொன்னோம், போன வாரத்துல போய் சொன்னோம், ஐயா வர்றாங்க நம்ம கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஐயா ஐயா சொன்னாங்க. இது வந்து ஒரு பெரிய கோரிக்கையா. அடுத்தது வந்துங்கய்யா, எங்க இதுல வந்து சிஷ்யா ஸ்கூல் வந்து தளி ரோட்ல வந்து ஒரு ரயில்வே கேட் இருக்குங்க. இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு ஐயா இல்லையா, நான் நாங்க ஒசூர் மக்கள் சங்கம் ஐயா, நாங்க
தொழில் சமாச்சாரத்தை சொல்லுங்களேன். தொழில் தொழில் சமாச்சாரத்தை சொல்லுங்க. இல்ல அது இல்ல இல்ல அது நம்ம பிராக்டிக்கலா நமக்கு தெரியுது. தொழில் சமாச்சாரத்தை சொல்லுங்க. அது எல்லாம் அது முடிச்சிருங்க. நான் என்ன எழுதி கொடுங்க, பேசிக்கலாம் ப்ளீஸ்.
ஒரே இதே முடிச்சிடறேன் சார். சார் அந்த ஒன் not ஃபோர்னு சொல்லிட்டு ஒரு ரயில்வே கேட் இருக்குங்க.
ஒன்னும்
அது வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு ஒரே டைரக்ஷன்ல போற மாதிரி ஒரு கிலோமீட்டர் ஒரு மேம்பாலம் போட்டிருக்காங்க. ஆனா அங்க வந்து ஒரு சர்க்கிள் இருக்குங்க. சர்க்கிள்ல வராதனால என்ன ஆகுது அப்படின்னா மக்கள் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் திரும்பி சுத்தி வர வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குயா. சோ அந்த டிசைனை கொஞ்சம் மாத்தி நாலு லைன் நாலு சைட்லயும் மக்கள் போற மாதிரி அந்த ரோடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சட்டசபையில பேசினாதான் நடக்கும். ஏன்னா அது மக்களுக்கு அப்பதான் எல்லாம் தெரியல தெரியாதுயா. தயவு செஞ்சு
சரி சரிங்க, ரொம்ப நன்றி நன்றி.
thank you thank you.
அடுத்ததாக கிரானைட் பிரதானமான தொழில் நம்முடைய மாவட்டத்துல. அப்படி அங்கே இருங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
ஐயா, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் ஐயா. கிரானைட் அசோசியேஷன் கிருஷ்ணகிரியிலிருந்து பேசலாம்னு வந்திருக்கேங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்ங்கய்யா. ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இசி வயலேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பிரகாரம் நிறைய குவாரிஸ் நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் குவாரி அதுல நின்றுருக்கு. நின்னதுல பெரும்பகுதி என்ன பெனால்ட்டின்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி நாங்க பர்மிட்டோட ஓட்டுனலோட நீங்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை மீறி நீங்க வந்து பண்ணிட்டீங்கன்னு சொல்லி பெனால்ட்டி திருப்பி கவர்மெண்டே போட்டு எங்களுக்கு நிறுத்திருக்கீங்க. அது கோர்ட்ல கேஸாவும் போயிட்டு இருக்குங்க. இதை காமன் அம்னிஸ்டி மாதிரி கொடுத்தா கூட நிறைய பேர் அது பண்ணி ஓபன் பண்ணி வேலையை செஞ்சாங்கன்னா பல லட்சம் பேருக்கு இதுல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. எண்பது சதவீதம் குவாரி அதனால நிக்குதுங்க. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல காம்படிட் பண்ணும்போது நம்மளோட பிரைசிங் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட டாக்ஸேஷன் ரொம்ப அதிகமா இருக்குங்க. அந்த டாக்ஸேஷன் பர்மிட் சார்ஜஸ் இப்ப மத்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா எக்ஸ்போர்ட் கல்லுக்கு ஒரு ரேட்டு, லோக்கல்ல விற்கிறதுக்கு ஒரு ரேட்டு, பெரிய சைஸ் கல்லுக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஒரே கேட்டகரியில எல்லா காசையும் கட்டுறோங்க. அதனால லோக்கல் மார்க்கெட்ல காம்படிட் பண்றதும் கஷ்டமா இருக்கு, வெளி மார்க்கெட் போறதும் கஷ்டமா இருக்கு. இன்னொரு உதாரணம் எடுத்தீங்கன்னா கிரீன் டாக்ஸ்ங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட்குள்ள போட்டா பத்து பர்சன்டேஜ், அதே தமிழ்நாடு ஸ்டேட்டை தாண்டி வெளியில போனா ஐம்பது பர்சன்டேஜ். அப்ப பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற குவாரிஸ்ல இருந்து கல்லு நமக்கு வருத ஒழிய நம்ம குவாரியில இருக்கிற கல்லு வந்து பக்கத்து ஸ்டேட் ஃபேக்டரிஸ்க்கு போறது இல்லைங்க. இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
அடுத்த ஸ்டேட் அதெல்லாம் போடலையா?
பண்ணலைங்க. அவங்க வந்து ஒரே பிளாட் கிரீன் டாக்ஸ் தான் போடுறாங்க. நம்மளது டபுள் டாக்ஸேஷன் ரேட்ல இருக்குங்க. ஸ்டேட்டுக்குள்ள போனா ஒரு டெஸ்ட் ரேட்டு, பக்கத்து ஸ்டேட்டுக்கு போனா வேற ரேட்டுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எல்லா டாக்ஸேஷன்லயும் கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாடு கொஞ்சம் ஹையர் எண்ட்ல தான் இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தமிழ்நாடு கிரானைட் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் குவாலிட்டிங்க. ஒரு பாலிஷ் பர்சன்டேஜ்ல எடுத்துக்கணும்னா கிளாசினஸ் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேல வர்றது தமிழ்நாடு கிரானைட் தான். ராஜஸ்தான்ல இருந்து நிறைய கிரானைட் இங்க வருதுங்க. அது எதுவுமே பாலிஷ் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மேல வரவே வராதுங்க. அப்படி இருந்தும் நம்மளால விற்க முடியலன்னா காரணம் வந்து இந்த ரேட்ல நிறைய சிக்கல்கள் இருக்குங்க. மத்தது ஐயா உங்களுக்கே நிறைய தெரியும், நீங்க கொஞ்சம் பார்த்து ஆவணம் பண்ணணுங்க. தொழில் ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு, அதை தூக்கி நிறுத்துறதுக்கு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, ரொம்ப நன்றி. அடுத்து வணிகர் சங்கம் அங்க இருக்காங்களா? இல்ல, கொடுத்துட்டு போயிட்டாங்களா? டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் சொல்லுங்க.
சார் வணக்கம் ஐயா. நான் ஹொசூர் எஃப்எம்சிஜி நான் ஹொசூர் எஃப்எம்சிஜி டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்ல இருந்து வரேங்க ஐயா. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்ல வந்து எங்களுக்கு ரெண்டு முக்கியமான ப்ராப்ளம் இருக்குங்க ஐயா. நம்ம ஸ்டேட் ஜிஎஸ்டியில வந்து நிறைய ஆடிட் நோட்டீசஸ் வந்திருக்கு, நிறைய வந்து பெனால்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு ஐயா. எங்க விநியோகஸ்தர்களை வந்து மேக்சிமமான ஆட்கள் வந்து முதல் தலைமுறையில இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து நோட்டீசஸ் அனுப்பிச்சு அந்த நோட்டீசஸ்க்கான பெனால்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹையா இருக்கு. சரி ம்
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் இது நீங்க டைப் பண்ணி எழுதி கொடுங்க.
சரி ஆ கொண்டு வந்திருக்கோம் ஐயா.
மனு இப்ப கொடுத்துட்டீங்கன்னா நம்ம வந்து
ஆ, கொண்டு வந்திருக்கோம் ஐயா. ஆ, இன்னொன்னு ஒண்ணு இப்போ சிப்காட் தொழிற்பேட்டை மாதிரி விநியோகஸ்தர்களுக்கான ஒரு தொழில்பேட்டை இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுடைய லோட் வெஹிக்கிள்ஸ் தான் வந்து டோட்டல் டவுனுக்குள்ளேயே இதாகுது. எங்களுக்கு வரக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து ஃபோர் not seven and லாரிஸ்ல இருக்கு. எங்க வெஹிக்கிள்ஸ் வந்து இதா இருக்கு. ஸோ தொழில்பேட்டை மாதிரி விநியோகஸ்தருக்கான தொழில்பேட்டை உருவாக்கி தந்தீங்கன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கான காம்ப்ளெக்ஸ் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி.
இதுகாரம் தொழில் முனைவோர் பல்வேறு கருத்துக்களை இங்கே பொதுச் செயலாளரிடத்திலே முன்வைத்திருக்கிறீர்கள். அதற்கு பதிலுரையாக கூறுகின்ற அதே நேரத்தில் ஏற்கனவே நீங்கள் மனுக்களாக இருப்பதை பொதுச் செயலாளரிடத்திலே நீங்கள் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அது முழுமையாக ஆய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். இப்பொழுது கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் கருத்துரை வழங்குவார்.
பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த பல்வேறு நிறுவனத்தைச் சேர்ந்த தொழில் முதலீட்டாளர்கள் இங்கே தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். நிறைய செஞ்சு கேட்டுக்கிறீங்க. நிறைய உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது என்பதையெல்லாம் ஒரு மனு மூலமா கொடுத்துருங்க. ஏன்னா அதுதான் எங்களால வச்சிருக்க முடியும். ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான இது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி தான் செய்ய முடியும். விவசாயிகள் மாதிரி உடனுக்குடன் செய்யறதெல்லாம் ஒரு எளிதல்ல. ஆகவே இன்றைக்கு ஒவ்வொரு சிறு குறு நடுத்தர தொழில் அதில் என்ன பிரச்சனை அதை பற்றி நீங்க சொல்லிக்கிறீங்க. அதே போல இந்த பகுதியில ஒசூர் மாநகராட்சி பகுதியில் என்ன நிலைமை என்பதையும் அங்கே எடுத்து சொல்லிக்கிறீங்க. ஜிஎஸ்டி பத்தி சொல்லிக்கிறீங்க. மற்ற இந்த மாங்கோல் அது வந்து விளைச்சல் அதிகமாகும் போது பிரச்சனை வரும், குறையும் போது பிரச்சனை வரும், அது மாறி மாறி வருது. அதை நிரந்தரமா ஒரு நிலையா இருக்கிறதுக்காக சொல்லியிருக்கிறீங்க. இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு எந்தெந்த விதத்தில் நம்முடைய சிறு குறு நடுத்தொழில்கள் செய்கின்றவர்களுக்கு அவர்கள் லாபகரமாக அந்த தொழில் ஈடுபட்டு லாபகரமாக அந்த தொழில் நடத்துவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகள் எடுப்பதற்கு எங்களுடைய அரசு துணை இயக்கம். கொரோனா காலத்தை கூட உங்களுக்கு தெரியும், நிறைய வங்கிகள்லாம் கடன் நாங்கள் கொடுத்தோம். அதே போல பெரிய நிறுவனங்களுக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டம்லாம் நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம். ஜிஎஸ்டி பொறுத்தவரை ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பேசி முடிவு செய்ய முடியும். ஏன்னா இது பூரா ஆல் இந்தியா லெவலில் நம்ம ஒரு ஒரு மாநிலத்துக்கு மட்டும் இதை நம்ம கொடுக்கறது கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சில் தான் அதை முடிவு செய்வாங்க. ஆகவே நம்முடைய மாநிலம் மட்டும் நாம பேசுறோம், மற்ற மாநிலத்தில் இருக்கிறவர்களும் இதற்கு ஆதரவு கொடுத்தா தான் இதை நம்ம குறைக்க முடியும்.
ஒவ்வொரு முறையும் ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கின்ற பொழுது ஜிஎஸ்டி பிரச்சனை பற்றி எல்லாமே இந்த தொழில் வருகின்ற பொழுது எல்லாமே ஜிஎஸ்டி பிரச்சனைக்குள்ள வந்துருது. தொழில் செய்யணும்னா ஜிஎஸ்டி கட்டித்தான் ஆகணும். அந்த எந்தெந்த தொழிலுக்கு எப்படி ஜிஎஸ்டி வரி போட்டிருக்காங்க என்பதெல்லாம் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பேச முடியும். உங்களுடைய தரப்புல அந்த சிறு குறு நடுத்தர தொழில் ஏற்படுகின்ற ஜிஎஸ்டி பிரச்சனை சொல்லிக்கிறீங்க. மற்ற நிறுவனத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா அந்த ட்ரேட் சென்டர் கேட்டுக்கிறீங்க. இந்த அதிமுக ஆட்சியிலேயே சுமார் நாற்பத்தி ஏழு ஏக்கர் இதற்காக நிலம் வழங்கப்பட்டிருக்குது. ஆட்சி மாற்றம் ஏற்ற ஏற்பட்ட காரணத்தில் அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த ட்ரேட் சென்டர் அமைக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, ஓசூர் வளர்ந்து வருகின்ற பகுதி, ஓசூர் வளர்ந்து வருகின்ற மிக அபரிதமாக வளர்ந்திருக்குது. மற்ற நகரத்தை ஒப்பிட்டுகின்ற பொழுது ஓசூர் நகரம் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்குது. இதற்கு வளர்ச்சிக்கு தக்கவாறு ஒரு உள்கட்டமைப்புகளை எங்களுடைய அரசு செயல்படுத்தும். ஏற்கனவே ரிங் ரோடெல்லாம் நாங்கள் தான் கொண்டாந்தோம். புறவழிச்சாலைகளும் உங்களுக்கு தெரியும். போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கின்றதுக்கெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். ஆனாலும் இன்னும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதாக சொன்னாங்க. நாளுக்கு நாள் தொழில் அதிகமா வந்துட்டு இருக்கிற காரணத்தினால கூடுதல் வாகனம் அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னைக்கு ஒரு பத்தாண்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சதவீதம் வாகனோட எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு, ஆனா சாலை விரிவாக்கம் கிடையாது. அதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அவை சாலை சந்திப்புகள், சாலை சந்திப்புகள் மற்றும் சாலை விரிவாக்கம் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம். நிலம் எடுப்பு என்பது பெரிய ஒரு சவால். நானும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பத்தாண்டு காலம் இந்த துறையில இருந்த காரணத்தினால ஒரு நிலத்தை எடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த எட்டு வழிச்சாலை பற்றி தெரியும். இந்தியாவிலேயே இரண்டாவது பசுமை வழிச்சாலையாக நமக்கு கொடுத்தாங்க. பத்தாயிரம் கோடி ரூபாய் இரண்டாவது பசுமை வழிச்சாலை இந்தியாவில். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடியில் அந்த திட்டம் உருவாக்குவதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது ஆறே மாதத்தில் நிலத்தை அக்வயர் பண்ணிட்டோம். ஆனா முடியல. ஆகவே ஒரு தொழிற்சாலைகள் வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும், உள்கட்டமைப்பு மிக மிக முக்கியம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுத்தணும். அதுவும் விவசாயிகளுக்கு, அந்த நிலம் உரிமையாளர்களுக்கு அதிக அளவில் இழப்பீடு தொகை, சாதாரண இழப்பீடு தொகை கிடையாது. இதெல்லாம் நீங்க அந்த இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு சதவீதம் பேர் தான் அதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேர் வரவேற்றாங்க. கோடிக்கணக்கான ரூபாய், ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி மூணு கோடி எல்லாம் அதுக்கு நிலத்துக்கு அந்த ரேட் கிடைச்சது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தெல்லாம் உள்ளே போக முடியாது, அதெல்லாம் வெறும் இருபது லட்ச ரூபா. ஆனா நிலத்தினுடைய மதிப்பு அங்க இருக்கிற காரணத்துல அவர்களுக்கு இந்த நாலு மடம் கொடுக்கறதுனால ஒரு கோடி ரூபா வந்துடுது. மா விளைச்சா அதுக்கு ஒரு ரேட்டு. தென்னை மரத்துக்கு ஒரு மரத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய், மாமரத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய், அது ஏஜி கணக்கு வச்சு கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இதுவரை இல்லாத அளவுக்கு இழப்பீடு தொகை கொடுப்பதற்கெல்லாம் நாங்கள் முயற்சி செஞ்சு அதை கொண்டு வருகின்ற நேரத்துல பல பிரச்சனையினால ஒரு பக்கம் நமக்கு உள்கட்டமைப்பு நல்ல வசதி செய்து கொடுக்கணும், தொழில் வளம் பெருக வேண்டும் என்ற ஒரு நிலை, இன்னொரு பக்கம் விவசாயியுடைய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு நிலை. இந்த ரெண்டு நிலைமைக்கு இடையில் தான் அரசாங்கம் இருந்து கொண்டு தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால அப்பொழுது பல்வேறு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிச்சு அது காலப்போக்கில் அந்த திட்டமே கைவிட்டு போயிடுது. இப்ப இந்த அரசாங்கம் அந்த திட்டம் வேணும்னு கேட்கிறாங்க. இதே அரசாங்கம் இந்த போராட்டத்துக்கு முன்னிருந்து நடத்தினாங்க. இதே அரசாங்கம் இந்த எட்டு வழிச்சாலை வேணும் என்று இப்ப கோரிக்கை மனு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆகவே இப்படி அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் நிறைய திட்டங்கள் தமிழகத்திலே வந்த திட்டங்கள்லாம் கைவிட கைவிடப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இந்த ஆட்சியாளர்களால். ஆகவே அதிமுக அரசை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறப்பா இருக்கணும். அதற்கு தான் அம்மா அவர்கள் வந்து முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையில் நடத்தினாங்க. தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆட்சியில முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆக தொழில் பெருக வேண்டும். நீங்க சிறு குறு நடுத்தர சொன்னாங்க, பெருந்தொழில் அதிகமானதான் சிறு தொழிலுக்கு அதை முழுமையா அந்த அவர்கள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த பொருளை விற்க முடியும். ஆகவேதான் பெரு நிறுவனங்கள் கொண்டு வருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிற பொழுது, அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மாவுக்கு பிறகும் சரி, அம்மாவுடைய அரசும் சரி, பெரு நிறுவனங்களை கொண்டு வருவதிலே பெரும் முயற்சி எடுத்தோம். அதே போல சிறு குறு நடுத்தர தொழில் வளர்வதற்கும் தேவையான நடவடிக்கை எடுத்தோம். இன்றைய ஆட்சியாளர்கள் பல்வேறு பிரச்சனை காரணமாக இந்த தொழில் இன்றைக்கு மிகப்பெரிய சரிவில் இருப்பதாக தெரிவிச்சீங்க. அதையெல்லாம் சரிகட்டுவதற்கு உண்டான நடவடிக்கை எங்களுடைய அரசு எடுக்கும் என்பதை தெரிவித்து, கால நேரம் அதிகமாகிவிட்டது. மூணு மணிக்கு நான் பிரச்சாரத்துக்கு போக வேண்டியனால நாளை நீங்க மனு மூலமா கொடுங்க. அந்த மனுவிலை நாங்கள் பரிசீலித்து எங்களால் என்னென்ன திட்டங்களை நீங்க கொடுக்கின்ற அந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியுமோ அதெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு எங்களுடைய அரசு உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்து, இங்கே மிக காலகட்டத்தாலும் கூட ரொம்ப நேரம் ஆகி போச்சு. நீங்க ரெண்டு மணி நேரம் விவசாயிகள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, யாரையுமே நிறுத்த முடியல. அதனாலதான் இங்க வந்து ஒரு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. எவ்வளவு காலதாமதம் ஏற்பட்டாலும் இங்கே அமர்ந்து தங்களுடைய நிலைமை எடுத்து சொல்லி அரசு எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற அத்தனை தொழில் நிறுவனங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.